ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூருக்கு புதிய ரயில் வழித்தடம் அமைக்க மத்திய அரசிடமிருந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது குறித்த அறிவிப்பு பற்றியும் இந்த திட்டத்தோட பயன்கள் குறித்தும் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புதுக்கோட்டை தஞ்சாவூர் இடையே ரயில் பாதை அமைக்க வேண்டுங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லாமல் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நிறைவேறாத ஒரு திட்டம். ஆனால் இப்போது புதுக்கோட்டை மக்கள்கிட்ட அந்த கோரிக்கை வலுப்பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிரிட்டிஷால் முடியாமல் போனால் கூட சுதந்திரம் அடைஞ்ச அப்புறமும் இதை பற்றி எந்த அறிவிப்பும் வெளிவரலை. அப்படி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் மத்திய அரசிடமிருந்து புதுக்கோட்டை தஞ்சாவூருக்கு ரயில் பாதை கந்தர்வக்கோட்டை வழியாக அமைக்க அறிவிப்பு வந்துச்சு. இதோட மொத்த கிலோமீட்டர் அறுபத்தஞ்சு. மேலும் மத்திய அரசு ரயில்வே துறைக்கு இந்த திட்டத்திற்காக அறுநூற்றி பத்தொம்போது கோடி ஒதுக்கியிருக்காங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் இப்போ புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூருக்கு ரயிலில் போகணுன்னா திருச்சி வழியாக தான் போகணும். அந்த நிலைமை மாறுறது மட்டும் இல்லாமல் பயண தூரம், பயண நேரம் ரெண்டுமே குறையுது. மேலும் இந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வந்தால் சரக்கு போக்குவரத்து அதிகமாகும். அதோட தஞ்சாவூர் பக்கம் இருந்து புதுக்கோட்டைக்கு வேலைக்கு வர்றவங்களுக்கும் புதுக்கோட்டையிலிருந்து மருத்துவ தேவைக்காக தஞ்சாவூர் போகிறவங்களுக்கும் பெரிய வரமாகவே திட்டம் இருக்கும்னு சொல்லலாம். மேலும் இந்த அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரயில் பாதை இச்சடி, பெருங்களூர், ஆதனக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை வழியாக அமைக்கப்படும் பொழுது பள்ளி கல்லூரி மாணவர்கள் பெரும் பயனை அடைவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.